அந்த வானவில் மாதிரி புதன்மேட்டுக்கு வரக்கூடியது அருள் ரேகைன்னு சொல்லுவோம். இது அபூர்வமாக காணப்படக்கூடிய ஒரு ரேகை. இந்த அருள் ரேகை இருந்தால் அபூர்வமாக யாரோ ஒரு சில பேருக்கு தான் இருக்கும். இந்த மாதிரி ரேகை காணப்படும் போது பணம் அதுவாக வந்து சேரும். பணம் அதுவாக வந்து சேரும். ஒரு ஒரு ரேகையும் நீங்க முயற்சி பண்ணாதான் பணம் வரும். ஆனா இந்த அதிர்ஷ்ட ரேகை, அபூர்வ ரேகை இருந்தால், இந்த அருள் ரேகை இருந்தால் பணம் உங்களை தேடி வரும். நீங்க பணத்தை தேடி போக வேண்டியதில்லை. பணம் உங்களை தேடி வர வேண்டும் என்றால் இந்த அருள் ரேகை என்று சொல்லக்கூடிய அதிசய ரேகை, அதிர்ஷ்ட ரேகை இருந்தால் பணம் உங்களை தேடி வரும். ஒவ்வொரு ரேகையும் நீங்க தேடி தான் பணம் போகணும். உங்களுக்கு மூளை வேலை செஞ்சு உங்களால் தான் நீங்க பணம் சம்பாதிக்கணும். ஆனா இந்த அருள் ரேகை இருந்தால் பணம் உங்களை தேடி வந்து வந்து சேரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்க கையில இந்த அருள் ரேகை, இந்த புதன்மேட்டுக்கு போகக்கூடிய அருள் ரேகை இருக்கான்னு பாருங்க. கண்டிப்பாக பணம் உங்களை வந்து சேரும்.